புதுச்சேரியில் மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளனத்தின் கோரிக்கையை ஏற்று புதுச்சேரி அரசு ஊழியர் சம்மேளனத்தின் சிபிஜிஇஏ சார்பில் மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புதன்கிழமை மாலை ஆறு மணி அளவில் புதிய பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எட்டாவது ஊதிய குழுவிற்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும், வரம்பு குறிப்பை அதாவது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் அறிவிக்க வேண்டும், ஓய்வூதியதாரர்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட பென்ஷன் திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தோழர் ரவிச்சந்திரன் தலைமை வகித்தார். தோழர் பிரேமதாசன், ராதாகிருஷ்ணன், முனுசாமி, வானவரம்பன், சிவஞானம், கலியபெருமாள், இளங்கோவன், ஜவகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான செய்தி தொடர்பாளராக சன் திரு நமச்சிவாயம் அவர்கள் பங்கேற்றார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அடிப்படை சம்பளத்துடன் இணைத்து எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்பட வேண்டும் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் இன்றைக்கு ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகளாக மத்தியிலே ஆளுகின்ற நரேந்திர மோடியுடைய சர்க்கார் தொழிலாளர்களுக்கு.
ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு அரசு துறைகளில் பல இடங்கள் காலியாக இருக்கிறது, அதையும் நிரப்புவது கிடையாது. வருமானம் வரக்கூடிய பல துறைகளை தனியாருக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறது. அதற்கும் இந்த அரசாங்கம் அதற்கு ஆதரவு தெரிவித்து ஒவ்வொரு துறையாக நாசகர வேலையில் ஈடுபட்டு வருவது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாக தெரிகிறது. பல்வேறு துறைகள், முக்கியமாக வருமானம் வரக்கூடிய துறைகளை தனியாருக்கு விட்டுவிட்டு இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகிறது என்று தெரியவில்லை. இப்போது கூட நம்மளுடைய பிஆர்டிசி பஸ் ஸ்டாண்டு, இந்த எலக்ட்ரிக் பஸ்ஸை கூட பிரைவேட்டு கிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு துறையை வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு துறையை இந்த மாதிரி தனியார்கிட்ட கொடுக்கறதுனால அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருவாய் மிகவும் பாதிக்கப்படுது. அதே போல நம்முடைய பாண்டி மெரினா உங்களுக்கு எல்லாமே தெரியும். இன்னைக்கு எந்த அளவுக்கு வருமானம் வந்து கொண்டு இருக்குது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய அதை ஏற்று நடத்துவதற்கு துப்பில்லாத இந்த அரசாங்கம் அதையும் கிட்டத்தட்ட பத்தொன்பது ஆண்டுகளுக்கு தனியாரிடம் கொடுத்துவிட்டு இன்றைக்கு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. அங்குள்ள அதை எடுத்த நிறுவனம் பல கோடி ரூபாய் என்று ஈட்டி வருகிறது என்பது அரசாங்கத்துக்கு நன்கு தெரியும். இன்றைய இன்றைய மாலை மலர் பேப்பர்ல கூட கொடுத்துருக்காங்க பிஆர்டிசி பஸ்ஸை private bus bus private owners bus owners வந்து சொல்றாங்க, இதை வந்து அரசை எடுத்து நடத்தணும்னு சொல்லிட்டு பிரைவேட் பஸ் ஓனர் சொல்றான். அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு இருக்கு நிலைமை இங்க இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு அறிவில்லாத இருக்கு. எப்படி நம்ம இந்த இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். நம்ம பல கட்ட போராட்டங்கள் நடத்துறோம். மத்திய அரசு மகா சம்மேளனம் விடுத்துள்ள இந்த அறிக்கை, அந்த அறைகோலை ஏற்று இன்று நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் மத்திய அரசு காதுகளில் செவி சாய்க்கும் என்று நம்புகிறோம். இது ஒவ்வொரு மாநிலத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து துறைகளிலும் காலியாக உள்ள இடங்களை நிரப்ப வேண்டும். ஓய்வூதிய அதற்கான தலைவரோ எட்டாவது ஊதிய குழு அமைப்பதற்கான தலைவரோ உறுப்பினர்களோ அமைக்காதது பெரும் கண்டிக்கத்தக்க செயலாகும். இனி வருங்காலங்களில் இதைவிட பெரிய அளவிற்கு அனைத்து அரசு மற்றும் தனியார் அமைப்புகளையும் இணைத்து நம்ம இந்த போராட்டத்தை நடத்தினா மட்டும்தான் அது செவி சாய்க்கும் என்ற நிலையில் இந்த மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இனி வருங்காலங்களில் நம்முடைய போராட்டம் வடிவத்தை மாற்றி அமைத்தால் மட்டுமே அரசு மத்திய அரசு செவிசாய்க்கும் நிலையில் உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டம் தலைமை
இருந்தா பாண்டிச்சேரியில அரசு கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த எட்டாவது ஊதிய குழு வரும்னு நினைக்கிறேன். மீதி யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா ஏழாவது ஊதியக்குழே வந்து மூணு நாலு டிபார்ட்மெண்ட் தான் கொடுத்துக்கிறான். நாலே நாலு டிபார்ட்மெண்ட் தான் கொடுத்துக்கிறான். அரசு அரசை விட்டுட்டு நாலு டிபார்ட்மெண்ட் கொடுத்துக்கிறான். அதுல அரைகுறையா கொடுத்தது முனிசிபாலிட்டி. முப்பத்தி மூணு மாசம் கொடுக்கல. அந்த முப்பத்தி மூணு மாசத்துக்கு இவங்ககிட்ட நாங்க நடையா நடந்து படாத கஷ்டப்பட்டு போராட்டம் பண்ணி உண்ணாவிரதம் இருந்து எல்லாம் முடிச்சு கட்சியில போனா ஃபைனான்ஸ் செக்ரட்டரி நான் அஞ்சு நாளா அந்த பையில வச்சீங்கன்னா அவன்கிட்ட உள்ளே போக முடியல, வெளியே வர முடியல. அவன் என்னடான்னு கேட்டா சீஃப் செக்ரட்டரி இல்லையா, ஒரு மாசத்துக்கு அவர் தான் அதையும் பார்ப்பாரான். ஏற்கனவே ஒன்னே ஒரு நாள் கிழிக்க முடியல, ரெண்டு சீட்டை பார்த்தீங்கன்னா கிழிக்க போறான்னு தெரியல எங்களுக்கு. இப்போ கூட தோழர் இந்த டைரக்டரை அவன் அந்த ஆள் கொடுத்த உத்தரவாதத்தை நம்பி தான் நாங்களே வந்து பாஞ்சு பதினாறு கை விட்டோம். ஆனா இன்னைக்கு என்னன்னா மூணு நாளும் அவனை பார்க்க முடியல. இப்பயும் அஞ்சு ஆளை விட்டுட்டு வந்துக்கிறான். எல்லாரும் நிற்கிறாங்க நம்ம தோழர்கள். அவன் எத்தனை மணிக்கு வந்தாலும் அவன் கூப்பிடுங்க, நான் போராட்டத்தில் இருப்பேன், அவன் உடனே அங்கிருந்து நான் வந்து ஒரு அஞ்சு பேரை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு அஞ்சு தோழர் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நிலைமையில அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அங்கன்வாடி யாருக்குமே கொடுக்கல. என்ன இது? ஏழாவது ஊழிய கூலி ஏழாவது ஊதிய கூட பாண்டிச்சேரியில நீங்க உங்களுக்கு அமல்படுத்த முடியல. இன்னும் எட்டாவது ஊதிய குழு வந்துன்னா நாங்க யாருக்கிட்ட போய் கேட்போம் எங்களுக்கே தெரியல. தோழர்களே, இது வந்து நான் பார்த்தேன், இது வந்து விசாரணை சர்வீஸ் இருக்கிற யாருமே காணும் அதிகமா. அப்படியே திரும்பி பாருங்க, நட்டத்தெல்லாம் கை தூக்குப்பா. ரிட்டையர்ட் ஆனவங்க போற ரிட்டையர்ட் ஆன கை தூக்கு, அங்க பாரு. இப்ப இந்த உணர்வு வேலை செய்யறதுக்கு யார் உங்களுக்கு ஏன் வர மாட்டேன்னு நான் கேட்கிறேன். கேட்கிறேன், எட்டாவது ஊதிய குழு கொடுத்தா வாங்கிக்கிறேன்னு ஆன்சர் இருக்குது. போராட்டம் பண்ண வர மாட்டேன்னா என்ன அர்த்தம்? போராட்டம் பண்ண ஏற்றுக்கிறது நாங்க வாங்கி கொடுத்துருமா? அப்ப இந்த நரச தலைவர் பத்து இருக்கிற வரைக்கும் காலத்தை ஓட்டுவீங்க. அதுக்கப்புறம் தோழர் உணர்வு வந்து தானா வரணும் தோழர். போராட்டம்னா தானா வரணும், சும்மாலாம் கிடையாது போராட்டம்ன்றது. அப்படியே உன்னுடைய ரத்தத்துல ஓடணும், உன் மனசுல அப்படியே உதிக்கணும், அது தானாவே. அப்பதான் அது மாதிரி வரும். இல்ல வர சொல்லுங்க. வர வந்தாதான் இந்த போராட்டம். இப்போ இந்த போராட்டம் வந்து எனக்கு தெரிஞ்சு சம்மேளனம் நடத்துறது இதான் கம்மியான கூட்டம். ஆமா தோழா, அது மாதிரி வரணும், வர சொல்லுங்க. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் இதே மாதிரி பார்த்துட்டே போயிட்டே இருந்தோம்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனால ஊழியர்கள் எல்லாரும் வந்து தயவு செய்து நான் வந்து உங்களை வேண்டி விரும்பி கேட்கறது என்னன்னா, அரசு ஊழியர் சம்மேளனம் முன்வைக்கிற எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, தயவு செய்து எல்லாரும் கலந்துக்கணும்னு ஒரு எண்ணத்தை வளர்த்துக்கணும். அந்த போராட்டத்தை நீங்க கலந்துக்கணும்னு சொன்னா நிச்சயமா வெற்றி பெறும். ஏன் சொல்றேன்னு சொன்னா, பல சிஹெச் வீட்டை வந்து நம்ம வளர்ந்து வந்த நாம வந்து மறுபடியும் அந்த வளர்ச்சி வந்து பின்வாங்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய நோக்கம். இது என்னுடைய சொந்த கருத்து. யாரையும் நான் வந்து தாழ்த்தி
அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது ஊதிய குழுவை அமைக்க கோரியும், பென்ஷனர்களுடைய அந்த நிதி மசோதாவில் அவர்களுக்கு பாதுகாப்பு.